வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஒன்பது பதினொன்று ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு எட்டு நான்கு வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம். இன்றைய திதி இன்று நாள் முழுவதும் பஞ்சமி திதி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. இன்றைய குளிகை வேளை மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து முப்பத்தி ஐந்து வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம். இன்றைய திதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி. இன்றைய ராகு காலம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய குளிகை வேளை மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வீண் செலவு, விரயங்கள் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். நினைத்தது நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். எடுத்த முயற்சிகள் சாதகமாக முடியும். கன்னிராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். கவலைகள் உண்டாகும். கவனம் அவசியம். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு அச்சம், மனக்கவலைகள் அதிகரிக்கும். வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். தனுசு ராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும்.
மகர ராசி அன்பர்கள் இன்று பணிவுடன் நடந்து கொள்வீர்கள். இன்று நினைத்தது நிறைவேறும். கும்பராசி அன்பர்களுக்கு அசதி சோர்வு ஏற்படும். கவனம் அவசியம். ஓய்வு மிக மிக அவசியம். மீனராசி அன்பர்கள் இன்று ஓய்வு மிக அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு நன்மையை உண்டாக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.